தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை, தலம் திருக்கோளிலி, பண் நட்டராகம். நீல நினைந்தடியே உமை நித்தலும் கைதொழுவே, நீல நினைந்தடியே உமை நித்தலும் கைதொழுவேன். வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே, வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றே, கோளிலியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றே. ஆலிலையம் பெருமான் அவை அட்டி தரப்பணியே, ஆலிலையம் பெருமான் அவை அட்டி தரப்பணியே. ஏ ஏ வண்டமரும் குழலால் உமை நங்கையோர் பங்குடையாய், இண்டவர் தம்புரம் மூன்றெறி செய்தயம் வேதியனே. தொண்டிரை நீர் வயல் சோழ் திருக்கோளிலியம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே. பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் சடை கங்கை வைத்தாய், மாத நல்லார் வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. கோதில் மொழில் புடை சோழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆதியே அற்புதனே அவை அட்டி தரப்பணியே. சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ, சொல்லுவதென்னுனை நான் தொண்டை வாயுமை நங்கையை நீ. புல்கி இடத்தில் வைத்தாய் ஒரு பூசல் செய்தார் உளரோ, கொல்லை வளம்புறவில் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். அல்லல் களைந்தடியேற்கவை அட்டி தரப்பணியே.
முல்லை முறுவல் உமை ஒரு பங்குடை முக்கணனே பல்லுயர் வெந்தலையில் பழி கொண்டுழல் பாசுபதா. கொல்லை வலம்புறவின் திருக்கோளிலி எம்பெருமான் அல்லல் கலந்தடியே கவை அட்டி தரப்பணியே. அல்லல் கலைந்தடியே கவை அட்டி தரப்பணியே. புறவமரும் குழலால் உமை நங்கையோர் பங்குடையாய் பறவை பசி வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அரவம் அசைத்தவனே அவை அட்டி தரப்பணியே. எம்பெருமான் உனையே நினைந்தேத்துவன் எப்பொழுதும் வம்பமரும் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே. செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அன்பது வாயடியேற்கவை அட்டி தரப்பணியே. அரக்கன் முடிகரங்கள் அடர்த்திட்டயம் ஆதிப்பிரான் பறக்கும் அரவல் குழால் பறவை அவள் வாடுகின்றார். குரக்கிணங்கள் கொதிகோள் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் இரக்கமதாயடியேற்கவை அட்டி தரப்பணியே. பண்டை மால் பிரமன் பறந்தும் இடந்தும் மயந்தும் கண்டிலராயவர்கள் கழல் காண்பரிதாய பிரான். தெந்திரை நீர் வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தரப்பணியே. கொல்லை வளம் புறவில் திருக்கோளிலி மேயவனை கொல்லை வலம்புறவில் திருக்கோளிலி மேயவனை. நல்லவர் தாம்பரவும் திருநாவல ஊரணவன் நல்லவர் தாம்பரவும் திருநாவல ஊரணவன். நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார். அல்லல் களைந்துலகில் அண்டர் வானுலகாள்பவரே. அல்லல் களைந்துலகில் அண்டர் வானுலகாள்பவரே.
ஏ ஏ.